America ஒரு வளர்ந்த வல்லரசு நாடு. நவம்பர் ஐந்தாம் தேதி அமெரிக்கால எலெக்ஷன் நடக்க போகுது. அண்ட் எலெக்ஷன் பிரச்சார கூட்டங்கள்ல donald trump பேசும்போது அவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கு. இந்த துப்பாக்கி சூடு நிகழ்ந்தது எப்படி? நம்ம நாட்டு எதிர்கட்சி தலைவர் இவ்வளவு ஜாலியா சுத்திட்டு இருக்காரு, ஆனா அமெரிக்காவுடைய எதிர்கட்சி தலைவருக்கு இப்படி ஒரு நிலைமையான நாட்டு மக்கள் எல்லாம் கேள்வி கேட்கிற அளவுக்கு ட்ரம்போட துப்பாக்கி சூடு இப்போ மிகப்பெரிய பேசும் பொருளா ஆகியிருக்கு. இந்த வீடியோல ட்ரம்போட துப்பாக்கி சூடு நிகழ்ந்தது எப்படி அப்படிங்கறத பத்தி தான் டீட்டெயில்டா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது Globe three sixty வழங்கும் உலக செய்திகள் உடனுக்குடன். நான் உங்க ராதிகா. donald trump அமெரிக்காவினுடைய முன்னாள் பிரசிடென்ட். இன்னும் கரெக்டா பாத்தீங்கன்னா நூறு நாட்கள்ல அமெரிக்காவில எலெக்ஷன் நடக்க போகுது. எலெக்ஷன்ல நிக்கிற இரண்டு கட்சிகள் யா என்னென்னு பாத்தீங்கன்னா டெமோக்ராட்டிக் கட்சி மற்றும் ரிபப்ளிக் கட்சி. அதாவது நம்ம நாட்டுல பிஜேபி காங்கிரஸ் மாதிரின்னு வச்சுக்கலாமே. இந்த ரெண்டு கட்சிகளை இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் தான் ஒரு ஒரு தடவையும் அதிபரா மாறி மாறி வருவாங்க. ஸோ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா trump அதிபரா இருந்தாரு. அண்ட் அதுக்கப்புறமா எலெக்ஷன்ல அவர் தோத்துட்டாரு. ஸோ ஜோ பைடன் அமெரிக்காவுடைய பிரசிடென்ட்டா ஆனாரு. அண்ட் இப்போ அவருடைய பதவி காலம் முடிவடைய போகுது. ஸோ நவம்பர் ஃபிஃப்த் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் எலெக்ஷன் நடக்க போகுது. அண்ட் அதே மாதிரி இந்த தடவையும் ரெண்டு பார்ட்டியிலேருந்தும் களம் காண்றாங்க. ரிப்பப்ளிக் பார்ட்டியிலேருந்து donald trump அதிபர் வேட்பாளராகவும், டெமோக்ராட்டிக் கட்சியிலிருந்து ஜோ பைடன் அதிபர் வேட்பாளருக்கு நிற்கிறாங்க. ஸோ இப்படி ரெண்டு பேரும் மறுபடியும் வந்து டைரக்டா போட்டி போட போறாங்க. அண்ட் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் நடக்கும். எப்படி நம்ம நாட்டில் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எலெக்ஷன் நடக்குதோ அதே மாதிரி அமெரிக்காவில் ஃபோர் இயர்ஸ் ஒன்ஸ் எலெக்ஷன் நடக்கும். அண்ட் அதே மாதிரி அமெரிக்காவில் ஒரு ரூலே இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனிதர் இரண்டு தடவைக்கு மேல அதிபரா இருக்க முடியாது. ஸோ அப்படிதான் ஒபாமா வந்து ரெண்டு வாட்டி அதிபரா இருந்ததுனால அவரால் மறுபடியும் இந்த தேர்தலில் போட்டியிட முடியாததுனால மறுபடியும் ட்ரம்ப்பே ரிப்பப்ளிக் கட்சி சார்பா போட்டியில நிக்கிறாரு. அதே மாதிரி ஜோ பைடனும் அவருடைய கட்சியை சேர்ந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அப்படி பரபரப்பா அமெரிக்காவினுடைய அரசியல் களம் நடந்துட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் பாத்தீங்கன்னா பிரச்சாரம் அப்படிங்கிறது நம்ம நாட்டுல இருக்க மாதிரி அமெரிக்கால இருக்காது. அது எப்படி நடக்கும் அப்படின்னா ஒரு ஒன் வீக் இல்லை ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடியே, அதாவது எலெக்ஷன் நடக்க போகுது அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் அங்க இருக்கிற election commission is very strict. நம்ம நாடு எலெக்ஷன் கமிஷன் மாதிரி கிடையாது. ஸோ அவங்க எல்லாருமே வந்து இந்த டேட்ல இந்த டைம்ல இந்த இடத்துல நாங்கள் ஒரு கூட்டம் நடத்தணும், ஸோ இந்த இடத்துல ஒரு ரோட் ஷோ கண்டக்ட் பண்ணணும், இல்லை இந்த இடத்துல நாங்கள் ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு ஒரு டீட்டெயில்டு ரிப்போர்ட்டை வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு முன்னாடியே சப்மிட் பண்ணிடணுமா. அண்ட் அதை எல்லாத்தையும் செக் பண்ணி ரெண்டு கட்சிக்கும் எந்த ஒரு கிளாஷும் ஏற்படாத மாதிரி எலெக்ஷன் கமிஷன் அதை செக் பண்ணி ஓகே நீங்கள் இந்த டைம்ல இந்த கூட்டத்தை நீங்கள் நடத்திக்கலாம் அப்படின்னு அவங்க அப்ரூவல் கொடுத்தா மட்டும்தான் எந்த ஒரு பொதுக்கூட்டமோ இல்லை மாநாடோ இல்லை பிரச்சாரமோ இல்லை இந்த மாதிரி ரோட் ஷோவோ எதுவுமே அமெரிக்காவில் நடத்த முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு well defined and well detailed election commission தான் அமெரிக்காவில் இருக்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பென்சில்வேனியா மாகாணத்துல இந்த மாதிரி இந்த டேட்ல நாங்க வந்து பொதுக்கூட்டம் நடத்த போறதா ஒன் வீக்குக்கு முன்னாடியே அனௌன்ஸ் எல்லாம் பண்ணி, அண்ட் அந்த இடத்துல வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து தேர்தல் ஆணையம் மூலமா முன்னெடுக்கப்பட்டு, அண்ட் அங்க இருக்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ், செக்யூரிட்டிஸ் எல்லாருமே வந்து ஒரு ஃபுல்லா அந்த இடத்தையே வந்து ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏழு அடுக்கு பாதுகாப்பு வளையங்கள்ல கொண்டு வந்துட்டாங்க. ஸோ மக்களும் வந்து ட்ரம்ப்போட பேச்சு கேட்க ஆர்வமா வந்தாச்சு. அண்ட் ட்ரம்ப்புமே வந்து பாத்தீங்கன்னா பிரச்சார மேடைக்கு வந்துட்டாரு. ஸோ இப்போ அங்க என்ன நடக்குது அப்படின்னா, அதாவது பாத்தீங்கன்னா இப்போ ஒரு அதிபரோ இல்ல முன்னாள் அதிபரோ யாரை வேணாலும் நம்ம பேசும்போது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் யார்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட தூரத்துக்கு எந்த விதமான அதாவது ட்ரோனோ இல்ல பாத்தீங்கன்னா மக்கள் வந்து திரண்டு வர்றதோ, அதாவது செக்யூரிட்டி அப்படிங்கறது அந்த குறிப்பிட்ட அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் யார்ட்ஸ்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்கான செக்யூரிட்டி இருக்குமா. ஸோ அதை தாண்டி வந்து அந்த அளவுக்கு யாராலும் முன்னாடி வர முடியாது, அதாவது தலைவர் கிட்ட போக முடியாது அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் இந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா trump நடுவில் இருக்காரு, அவரை சுத்தி வந்துட்டு மக்கள் இருக்காங்க. ஆல்ரெடி இந்த மாதிரி தான் கூட்டம் நடக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கப்பட்டதுனால செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ்லாம் ரொம்ப கான்சியஸா மக்களுடைய அந்த நாட்டினுடைய ஐடென்டி கார்டுன்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய கார்ட்ஸ் எல்லாத்தையுமே செக், அதை நம்ம நாட்டில் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த நாட்டினுடைய ஐடென்டி கார்டெல்லாம் செக் பண்ணி இவங்க நிஜமாலே பெனின்சுலேனியா மாகாணத்துல இருக்கக்கூடிய மக்களான்றதை வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க எல்லாருமே அந்த பிரச்சார கூட்டத்துக்கு உள்ள அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் யார்ட்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வரைக்கும் பாதுகாப்பு அவ்வளோ பலப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் யார்ட்ஸ் அதை தள்ளி இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மக்களுடைய கூட்டம் இருந்ததாகவும், அண்ட் அந்த ஒரு மாடி வீட்டில் ஏதோ ஒரு நபர் வந்து துப்பாக்கி எடுத்துக்கிட்டு ஏறுறதா வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களே பார்த்துருக்காங்க. அண்ட் அங்க இருக்கிற செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸும் பார்த்துருக்காங்க. பட் என்ன நடக்க போகுது அப்படின்றத அதை ரியாக்ட் பண்றதுக்குள்ள அந்த இருபத்தி ஐந்து வயது அதுக்குள்ள இருக்கக்கூடிய மதிக்கத்தக்க ஒரு பையன் என்ன பண்றாருன்னா மேலே போய் அவருடைய கன்னெல்லாம் எடுத்து அண்ட் வந்து ட்ரம்ப்பை பார்த்து ஃபயர் பண்ண ஆரம்பிச்சிடாரு. டோட்டலாக சிக்ஸ் டைம்ஸ் வந்து அவர் ஃபயர் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த புல்லட் வரும்போது பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்போட அந்த இயர் பக்கமாக போய் அந்த லைட்டாக அந்த இயரில் வந்து அவருக்கு அடிபட்டிருக்கு, அதாவது காதில் அவருக்கு அடிபட்டிருக்கு. அண்ட் அவர் பின்னாடி இருந்த வந்து அவருடைய ஆஃபீஸர் ஒருத்தர் மேலே அந்த புல்லட் பட்டிருக்கு. ஸோ சிக்ஸ் டைம் ஃபயர் பண்ணதுனால அவரோட ஆஃபீஸர் ஒருத்தர் வந்து உயிரிழந்திருக்காரு. இன்னும் ரெண்டு பேர் வந்து சீரியஸாக ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. But Trump was safe. அவருடைய அந்த காது பக்கம் அந்த புல்லட் வந்து டச் பண்ணிட்டு போகும்போதே அவருக்கு ஏதோ ஒரு ஃபீல் ஆகி அண்ட் அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஏதோ ஒரு நாய்ஸ் மாதிரி எனக்கு கேட்டிருக்கு. ஸோ உடனே நான் வந்து கீழே குனிஞ்சிட்டேன். அண்ட் ஆப்வியஸ்லி அந்த வீடியோ கூட பார்த்தீங்கன்னா ஏதோ அவர் மேலே படுற மாதிரி இருக்கும். அண்ட் டக்குன்னு அவர் வந்து கீழே குனிஞ்சிருவாரு. பட் அடுத்தடுத்து கண்டினியூஸாக ஃபயர் பண்ணும்போது அந்த புல்லட்ஸ் எல்லாமே வந்து அவர் பின்னாடி இருந்த அவருடைய செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் மேல பட்டிருக்கு. ஸோ துரதிருஷ்டவசமா அந்த ஒரு ஆஃபீஸர் உயிரிழந்திருக்காரு. இரண்டு பேர் வந்து மருத்துவமனையில இருக்காங்க. அண்ட் இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறமா துரிதமா போலீஸ் ஆஃபீஸர்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஃபயர் பண்ணவரை பார்த்து இவங்க திருப்பி சுட்டிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து துப்பாக்கி சூடு நடத்திய அந்த நபர் வந்து இறந்து போயிட்டாரு. ஸோ அதனால யார் இதை பண்ணா, இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறான்ற டீட்டெயில்ஸ்லாம் இன்னும் அந்த அளவுக்கு வெளியில வரல. So Trump was safe. So அந்த இடத்துல இருந்து அவர் வந்துட்டு அவருடைய கார் மூலமா ஏர்போர்ட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அண்ட் அங்கேருந்து அவருடைய லாஸ் வேகஸ் அவருடைய வீட்டுக்குமே அவர் போய் சேர்ந்துட்டாரு. அண்ட் அவர் நல்லா இருக்கிறதா வந்துட்டு அவங்களுடைய கட்சி சார்பா செய்திகளும் வெளியிடப்பட்டிருக்கு. அண்ட் இந்த ஒரு சம்பவத்துக்கு உலக நாடுகள்ல இருக்கிற எல்லா தலைவர்களுமே வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. நம்ம நாட்டினுடைய பிரதமரா இருக்கட்டும், ரஷ்யா அதிபரா இருக்கட்டும், பிரான்ஸ் அதிபரா இருக்கட்டும், இத்தாலி அதிபரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து என்னது இது, இவ்வளோ பெரிய வளர்ந்த வல்லரசு நாடுல ஒரு அதிபர் வேட்பாளருக்கே பாதுகாப்பு இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு வந்து கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம்தான். ஏன்னா இப்ப நம்ம நாடுன்னு எடுத்துக்கிட்டீங்களா, பிஜேபி காங்கிரஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ ரெண்டு பேருடைய பிரச்சாரங்கள் நம்ம இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கேட்டிருக்கோம், சந்திச்சிருக்கோம். அண்ட் எல்லாரும் அவங்க வந்து ஒவ்வொருத்தவங்க மக்கள் கிட்ட போய் இன்ட்ராக்ட் பண்றதுன்றது அது அவங்கவுங்களோட ஸ்டைல். மோடி அவர்கள் வந்து ரோட் ஷோ நடத்தினாரு. அண்ட் அவர் வந்து பெரிய பெரிய பிரச்சார கூட்டங்கள், மேடைகள், மாநாட்டுல எல்லாம் பேசினாரு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ராகுல் காந்தி வந்து சகஜமா இறங்கி மக்களோட மக்களா போய் பழகிறதா இருக்கட்டும், ஒரு கடையில உட்காந்து சாப்பிட்றதா இருக்கட்டும், இல்ல செவுரேறி குதிச்சு போய் ஒரு ஸ்வீட் கடையில ஸ்வீட் வாங்குறதா இருக்கட்டும், இல்ல ஒரு சலூன் கடையில போய் உட்காந்து ஷேவ் பண்றதா இருக்கட்டும், ஆஹ் ரொம்ப எலகண்டா மக்களோட மக்களா வந்து அவர் வந்து போறாரு, வராரு, பேசுறாரு அப்படின்ற மாதிரியான பரவலான பேச்சு தான் ராகுல் காந்தி மேல எப்பயுமே இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் போது அவ்வளோ பெரிய வளர்ந்த நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை. பட் நம்ம நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் பாருங்க எவ்வளோ ஜோவியலா இருக்காரு, எங்க பார்த்தாலும் போறார் வர. இப்போ கூட ரீசெண்டா ஒரு ரெஸ்டாரண்ட்ல போய் ராகுல் காந்தி உட்காந்து ஒரு ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டு அவர் உட்காந்து ஃபுட் ஆர்டர் பண்ணியிருக்காரு. அண்ட் அந்த ஃபுட்டுக்கு வெயிட் பண்ணி அவர் சாப்பிட்ற இந்த வீடியோலாம் வந்துட்டு வைரலா பரவப்பட்டிருக்கு. ஸோ அப்படி இருக்கும் போது ஒரு வளர்ந்த நாடான அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் வேட்பாளருக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. டெமோக்ராட்டிக் கட்சியிலிருந்தும் ஜோ பைடன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ஒரு துக்கமான சம்பவம் தான், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்க கூடாது, அந்த இடத்துல பலத்த பாதுகாப்பு வந்து எலெக்ஷன் கமிஷனரால கொடுக்கப்பட்டிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு வந்து ஜோ பைடன் அவர் தரப்புல இருந்து சொல்லியிருக்காரு. பட் டெமோக்ராட்டிக் கட்சியில இருக்கிற மத்த நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு ப்ரீ பிளான்டு, இதை சும்மா வந்து ஆஹ் donald trump வந்து தன் மேல வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் வரணும், donald trump வந்து இந்த மாதிரி ஒரு பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு, அது எப்படி ஒரு புல்லட் வந்து அவருடைய காதை மட்டும் வந்து டச் பண்ணிட்டு போகும், இதை வந்து நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு அப்போசிஷன் பார்ட்டியில இருந்தும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எதிர்மறை கருத்துக்கள் வர்றது இயல்பு தான். ஏன்னா ஒரு கட்சியில இருக்கிறவங்க ஒன்று செய்யும் போது அதை எதிர்த்து மற்ற கட்சியில இருக்கவங்க பேசுவாங்க.
பட் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அது எப்படி காதை டச் பண்ணிட்டு போகும்? எப்பயுமே ஒருத்தர் வந்து துப்பாக்கி சூடு நடத்துறாருன்னா அவரோட ஏம் வந்து என்னவா இருக்கும்? இதய பகுதியில சுடுறதா தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் போது அவருடைய காது பகுதியை உரசிட்டு போறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம நிறைய பேர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் வச்சு பார்க்கும் போது எலெக்ஷன் ரிசல்ட்ல வந்து மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்ற மாதிரி அரசியல் விமர்சகர்கள் அமெரிக்காவில் சொல்றாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எக்ஸிட் போல்னு சொல்லக்கூடிய அந்த பப்ளிக் ஒப்பீனியன் நம்ம நாட்டை நடக்கிற மாதிரி இருக்காது. அமெரிக்காவில் ரொம்ப ட்ரூவா, ஜென்யூனா, ஃபெய்த்ஃபுல்லா இந்த பப்ளிக் ஒப்பீனியன் நடக்கும். ஸோ இந்த எக்ஸிட் போலோட கருத்து கணிப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி, அதாவது இந்த துப்பாக்கி சூடு நிகழ்வுக்கு முன்னாடி வந்து ஜோ பைடன் மறுபடியும் ஜெயிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருந்த மாதிரி பேச்சுக்கள் அடிபட்டுச்சு. பட் இந்த துப்பாக்கி சூடுக்கு அப்புறமா இப்போ வந்து donald trump மேல இருக்கிற அந்த ஆதரவு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து ட்ரம்ப்போடைய சைடு வந்து மக்களுடைய பார்வை வந்து திரும்பி இருக்கு. ஸோ இந்த வாட்டி எக்ஸிட் போலோட ஒப்பீனியன்ஸ் எல்லாம் வந்து டோட்டலா சேஞ்ச் ஆயிருக்கு. trump தான் அடுத்த வந்துட்டு பிரசிடென்ட் ஆகக்கூடிய நிறைய சேஞ்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான மக்கள் இருக்காங்க. அதாவது ரெண்டு விதமான ஸ்டேட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று வந்து ஸ்விங் ஸ்டேட் அண்ட் இன்னொன்று வந்து ஃபிக்ஸ்டு ஸ்டேட். ஸ்விங் ஸ்டேட் அப்படின்னா அந்த ஏரியால இருக்கக்கூடிய மக்கள், அதாவது அந்த குறிப்பிட்ட மாநிலங்கள்லாம் என்ன யோசிப்பாங்கன்னா, ஒரு வாட்டி நம்ம ரிப்பப்ளிக் கட்சிக்கு ஓட்டு போடுறோம்னா இன்னொரு வாட்டி நம்ம டெமோக்ராட்டிக் கட்சிக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு யோசிப்பாங்களாம். ஸோ அந்த மாநிலங்கள்ல தான் வந்து நம்ம ஸ்விங் ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நாட்டில் வந்து உத்தரப்பிரதேஷ் எடுத்துக்கோங்க. லாஸ்ட் டைம் வந்து அவ்வளோ பிஜேபி எம்பிஸ் இருந்தாங்க. பட் இந்த டைம் வந்து சரி ஓகே நம்ம காங்கிரஸ்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், இந்த தடவை காங்கிரஸ் எம்பிஸ் நிறையா இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மக்கள் வந்து மாறி மாறி யோசிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அதை தான் வந்து நம்ம ஸ்விங் ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ஸ்டேட்ஸ், இவங்க வந்து எப்பயுமே இந்த கட்சிகளுக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு ஒரு தரப்பு மக்கள் இருப்பாங்க இல்லையா? அவங்க எல்லாம் இப்போ ரிப்பப்ளிக்னா அவங்க தொடர்ந்து ரிப்பப்ளிக் கட்சிக்கு மட்டும் தான் ஓட்டு போடுவாங்க. அதே மாதிரி டெமோக்ராட்டிக்னா டெமோக்ராட்டிக் மட்டும்தான். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நாட்டில் குஜராத் மாதிரி பிஜேபியில் இருக்கவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி அது வந்து ஃபிக்ஸ்டு ஸ்டேட். ஸோ இந்த மாதிரி இருக்கும் போது பெரும்பாலும் இந்த அமெரிக்கன் எலெக்ஷன்ல நிற்கிற வேட்பாளர்களாம் ஸ்விங் ஸ்டேட்ஸை தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்களாம். ஏன்னா அந்த இடத்துல தான் வந்துட்டு வாக்கு சதவீதம் மாறும், மக்களை வந்து கவரக்கூடிய இடங்கள்னா அதை தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி அண்ட் அந்த மாதிரி இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க வந்துட்டு கேம்பெயின் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் ஸோ பப்ளிக் ஒப்பீனியன் அப்படின்னு வரும்போது Trump is one point ahead than Joe Biden. So அவர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னிலையில இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி மாறி மாறி ரிசல்ட் வந்தாலும் இந்த துப்பாக்கி சூடு நான் கண்டிப்பா trump பக்கம் நல்லாவே விழுந்திருக்கு. ஏன்னா இப்போ வந்து மக்களின் பார்வை trump பக்கம் திரும்பி இருக்கு. trump வந்து அமெரிக்கா பிரசிடென்ட் ஆனா இப்ப நடக்கக்கூடிய இந்த உலக நிகழ்வுகள்ல இருந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. என்னென்னு பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய வர்த்தகம், பொருளாதாரத்துல மாறுபாடு ஏற்படும். நம்ம ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் போர், இந்த மாதிரியான போர்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி கிடைக்கும். நிறைய உலகத்துல நடக்கிற நிகழ்வுகளுக்கு முற்றுப்புள்ளி ஏற்படும் அப்படின்ற மாதிரியான சில கருத்துக்களை அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அண்ட் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து அவர் நாட்டினுடைய பொருளாதாரம், அவர் நாட்டினுடைய வணிகம், அவர் நாட்டு மக்கள், அவருக்கு வந்து ஃபுல்லி வந்து அவருடைய கண்ட்ரி மேலதான் ஃபோக்கஸ் இருக்குமே தவிர மற்ற நாடுகளை சேர்ந்தவர்களை பற்றி அவர் யோசிக்க வாய்ப்புகள் கிடையாது. பட் அமெரிக்கா வந்து ஒரு வளர்ந்த நாடு, அதோட பொருளாதாரத்தை டிபெண்ட் பண்ணி தான் மற்ற கண்ட்ரீஸ்லாம் இருக்கு. அண்ட் இது ஒரு இன்டர்பீடியன் பிஸ்னஸ் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு நாட்டை சேர்ந்த மக்களும் ஒவ்வொரு நாட்டை சேர்ந்த தலைவர்களும் அமெரிக்காவை ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணுவாங்க, அண்ட் இன்னொரு பக்கம் வந்து எதிர்த்தும் பேசக்கூடியவங்களா இருக்காங்க. ஸோ அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை மையமா வச்சுதான் உலகத்தினிற்கு மற்ற நாடுகளுடைய பொருளாதாரம் இயக்கப்படுது, இயங்குது அப்படின்ற மாதிரியான பரவலான கருத்துக்களும் இருக்கு. ஸோ அதெல்லாம் இருக்கும் போது அமெரிக்காவுடைய எலெக்ஷன் ரிசல்ட்ல மாற்றங்கள் இருந்தா கண்டிப்பா நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்திலையும் மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஆச்சரியமும் இருக்காது. ஏன்னா Trump is different and Joe Biden is different. So ரெண்டு பேருக்குமே அவங்க அவங்களுடைய நாட்டின் மேலே இருக்கக்கூடிய அந்த புரிதல் வேற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் போது ட்ரம்ப் ஜெயிச்சா கண்டிப்பா இந்த மாதிரியான மாற்றங்கள் உலகத்துல ஏற்படும். ஸோ பார்த்தீங்கன்னா அமெரிக்கால நவம்பர் ஃபிஃப்த் எலெக்ஷன் அண்ட் அதுக்கப்புறமா வந்துட்டு வாக்கு எண்ணிக்கைலாம் முடிஞ்சு யார் என்னென்ன இடங்கள்ல வெற்றி பெற்றாரு, யார் அடுத்த அதிபரா ஆக போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.